விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
ஆறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். பெரிய அளவு சந்தோஷம், முதலீடுகள், எடுத்த காரியம் ஜெயம், தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம், உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது, தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மை அடைவது, பெரிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய பொறுப்பு சந்தோஷம், ப்ரமோஷன் தடைகள் நீங்கும், தொழில் உத்தியோகம் வியாபாரம் படிப்பு எந்த விஷயத்திலும் உங்களுக்கே ஏற்றும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் தேவையில்லாத ஒரு குழப்பம் காணப்படும். அதற்காக அவர்களை திட்டுவதோ கத்துவதோ கூடாது. நீங்கள் தான் அரவணைத்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வது நன்மை. பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பதும் பிள்ளைகள் விஷயத்தில் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பதும் நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மேலதிகாரிகள் உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லா விஷயத்திலும் சிறிய கோபப்படுவது, பேப்பரை போடுவதெல்லாம் கூடாது. தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த மனத்தாங்கல் தீரக்கூடிய அமைப்பு. இரத்த பந்த உறவுகள், பெற்றோர் பெரியோர், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மட்டும் சிறிது விட்டு கொடுக்கக்கூடிய மிதுனம் ஏற்றத்தை பெறும். இல்லை என்றால் குழப்பத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு எல்லாம் ஏற்றம். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. நீங்களே இது வேண்டாம் என்றாலும் உங்களை விடாமல் உங்கள் மீது அன்பு கொண்டு உங்களுக்கு புது பொறுப்புகள் கொடுப்பார்கள். தனிப்பட்ட முறையில் அது அதி அற்புதம். பயணங்கள் சமயத்தில் ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அதி அற்புதம். பெரிய முதலீடுகளுக்கு குறையிருக்க. தொழில் ரீதியாக அனுகூலம். உத்தியோகத்தில் ஏற்றம். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட அனுகூலம். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த மனத்தாங்கல் தீரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். தொழில் ரீதியாக இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். உத்தியோகத்தில் அதிக அற்புதமான ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. மேலும் கன்னியா ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக குடும்ப விஷயத்தில் மட்டும் விட்டு கொடுத்து போகவில்லை என்றால் நல்ல நாளில் தேவையில்லாத குழப்பமோ தேவையில்லாத சங்கடமோ ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். தொழில் ரீதியாக ஏதாவது தவறாக முடிவெடுப்பீர்கள். படிப்பு, உத்தியோகம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆக்ரோஷமான முடிவு வேண்டாம். படிப்படியாக நல்ல விஷயங்கள் காணப்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமும் சந்தோஷமும் காணப்படும். மணமக்கள் விஷயத்தில், குடும்பத்தில், அதாவது கணவன் மனைவி போன்ற விஷயத்தில் சிறிய சண்டை சச்சரவுகளை யாராவது ஏற்படுத்துவார்கள். அதில் இந்த கணவன் மனைவி தான் கவனமாக இருப்பது முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருச்சகம். புதிய முதலீடுகளுக்கு குறைய இருக்காது. தொழில் ரீதியாக ஏற்றம் பெறுவீர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. உத்தியோகத்தில் அதி அற்புதமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமும் சந்தோஷமும் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் ஏற்படுத்தியிருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். வண்டி வாகனத்தில் அதிக எச்சரிக்கை. தொழில் ரீதியாக பதட்டமில்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் தஸ்தாவேஜுகள், கணக்கு வழக்குகளை சரி செய்து வைத்துக்கொள்வது நன்மையான அமைப்பை ஏற்படுத்தும். அசால்ட்டாக இருப்பது தேவையில்லாத குழப்பத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதினால் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையை ஏற்படுத்தும். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலம் காணப்பட்டாலும் மனதில் இனம் புரியாத ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள். குடும்பத்தில் தேவையற்ற விரயம் பெரிய அளவு மனக்கசப்பையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். குடும்ப விஷயத்தை யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளாத இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மீனம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். அசையாமசைய பொருள் சேர்க்கை, முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. தொழில் ரீதியாக அனுகூலம் காணப்படும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றி வைப்பீர்கள். காதல் அமைப்பிலும் அனுகூலம் காணப்படும். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த மன அழுத்தம் தீரும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.